இப்படி பிடிச்சி இழுத்தா அந்த பச்சை கலர்ல வரும் பாத்தீங்களா, அதெல்லாம் அப்படியே தான் வருது. எத்தனை பேரு போட்டியை நீங்களே கிளீன் பண்ணிருப்பீங்க வீட்லயே அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கிளீன் பண்ண போட்டியை வந்து உதிரி உதிரியா வருதா, இதை வந்து போட்டுப்போம். எங்க அப்பாவுக்கு ரசமே பிடிக்காது. நான் வந்து இந்த boti கறி வர செஞ்சிருக்கிறேன். ஒரு ஒயிட் ரைஸும் அந்த குழம்பு மட்டும்தான் இன்னைக்கு பிளான் பண்ணேன். சரி, திறந்து பார்த்துட்டு புதினா, மாடி தோட்ட புதினா, கருவேப்பிலை, எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு மிதக்குது பாருங்க. இது பாருங்க, இப்போ குடல் வந்து சூப்பரா வெந்துடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாம ரம்ஜானுக்கு ஒரு சூப்பரான ஸ்பெஷலான ரெசிபி தான் பார்க்க போறோம். இதை நான் ஷார்ட்ஸ்ல ஷேர் பண்ணல, இது ஒரு ஸ்பெஷல் ரெசிபி அப்படிங்கிறதுனால தான் வீடியோல ஷேர் பண்றேன். boti குழம்பு இதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த போட்டியை வந்து நான் சூப்பரா கிளீன் பண்ணேங்க, செம்மையா. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. அதை வந்து நான் ஷார்ட்ஸா எடுத்து போட்டிருக்கேன். அவசியம் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்க, ரீசெண்டா இருக்கும் அந்த ஷார்ட்ஸ் குடலை கிளீன் பண்ணது. இப்போ வந்து நம்ம அதை கொஞ்சம் தாங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். அது பார்த்தா கொஞ்சம் தான் இருக்கு. இப்போ நம்ம அடுப்புல குக்கர் வச்சிருக்கோம். குக்கர் வச்சு ஆயில் ஊத்துறோம். இந்த ஆயில் நேற்று சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த ஆயில். உடனே நிறைய பேர் சொல்வீங்க பழைய ஆயில் யூஸ் பண்ணாதீங்கன்னு, அப்படிலாம் கிடையாது. இது நேற்று நைட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்ச ஆயில். இதுல வந்து அந்த குடலை நம்ம செய்யும் போது இன்னும் நம்மளுக்கு வாய் இப்பயே ஊறுது, ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். இது பட்டை வகைகள், சோம்பு, பட்டை வகைகள் இதை வந்து போடுறோம். நாலு பெரிய வெங்காயம், மாடி தோட்ட தக்காளி சின்னதா வந்து நான் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன். குக்கருங்கிறதுனால டைரக்டாவே நான் போடுறேன், அது வந்து குழஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வெங்காயம் எவ்வளோ எவ்வளோ போடுறோமோ, நான்வெஜ் ரெசிபினாலே வெங்காயம் போடணும். வெங்காயம் எவ்வளோ எவ்வளோ போடுறோமோ அது வந்து வாசனையா இருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொதிச்சு இறக்கிடுறோம் பார்த்தீங்களா குக்கர் விசில் விட்டு, அப்பயும் வந்து நம்ம கருவேப்பிலை போட்டு தான் ஃபினிஷ் பண்ணணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் அப்பதான் சூப்பரா இருக்கும். இதை காமிங்க, இங்க பாருங்க, இது நான் கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். ஆஹ் நல்லா கிளீன் பண்ணி கடைசியா மஞ்சத்தூள்ல ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சேன். நான் ஊற வச்சு எடுத்துட்டதுக்கு அப்புறம் திருப்பி பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி வச்சிருக்கேன். குக்கர்ல வந்து நம்ம இப்ப போடுவோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிட்டதுக்கு அப்புறம் இதை போடலாம். என்ன ஒண்ணு, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. கடையில வந்துட்டு இந்த boti அப்படியே கொடுத்தாங்க. இங்க சென்னையில வந்துட்டு கிளீன் பண்ணி கொடுப்பாங்க, கிளீன் பண்ணி கொடுப்பாங்கன்னு பார்த்தா கிளீனே பண்ணலங்க, சும்மா கழுவி தான் கொடுக்குறாங்க அவங்க. அப்ப இதுக்கு ஊர்லயே வாங்கி சமைச்சுக்கலாம் போல இருக்குன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இவங்க பட்டை எங்கெங்கயோ திறக்குது. அதாவது இப்படி பிடிச்சி இழுத்தா அந்த பச்சை கலர்ல வரும் பாத்தீங்களா, அதெல்லாம் அப்படியே தான் வருது. உம் எத்தனை பேரு போட்டியை நீங்களே கிளீன் பண்ணிருப்பீங்க வீட்லயே அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி ஆள் வச்சு ஏதாவது கிளீன் பண்ணுவீங்களா, ஆளை வச்சு ஏதாவது போட்டியை கிளீன் பண்ணுவீங்களா கறிக்கடையில, அதையும் சொல்லுங்க. ஆனா boti நம்ம சமைச்சு சாப்பிட்டா நல்லா ஃப்ரை இருக்கு பாத்தீங்களா, அது சூப்பரா இருக்கும். குழம்பை விட ஃப்ரை சூப்பரா இருக்கும். ஆனா அதுல தவுளோண்டு தான் இருக்கு. இது வதங்கிட்டதுக்கு அப்புறம் இது பாருங்க, தேங்காய், சோம்பு, இஞ்சி பூண்டு இதை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இதை இதில் போட போகிறோம். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. கல்லுப்பு போட்டால் தான் எனக்கு உரைக்கிற மாதிரி இருக்கும், அதனால நான் கல்லுப்பு போடுறேன். அது கூடவே இந்த தேங்காய், சோம்பு, இஞ்சி அரைச்சோம் பார்த்தீங்களா, பூண்டு, அதை வந்து போட்டுக்கலாம். அப்படியே மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். இதை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்கக்கூடாது. இங்கே பாருங்க, இதில் ஊற்றிட்டு நான் ஒன்று பண்ணுவேன். இப்படி மூடி இப்படி பண்ணால் இது வந்து இதில் வந்துடும். அப்படியே அங்கே ஊற்ற வேண்டியதான். இந்த தேங்காயில இருந்து ஓரளவுக்கு எண்ணெய் பிரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அப்போதான் பச்சை வாசம் போகும். வெறும் சில்லித்தூள் போடலாம், கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். அதே மாதிரி கரம் மசாலா போடுவோம். கறி மசாலா அது ஒரு டீஸ்பூன் போடுறேன். கொஞ்சமாக இது பாருங்க குழம்பு மிளகாத்தூள். இதில் இந்த தனியா, கடலைப்பருப்பு எல்லாம் இருக்கும்ல, சோம்பு, சீரகம், மிளகுன்னு, அதனால இதை போடுறோம். இப்போ கிளறலாம். ஆயில் பிரிஞ்சதும் க்ளீன் பண்ண குடலை போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டால் குடல் கறி தயாராகிடும். ஆயில் பிரியட்டும். இப்போ பாருங்க, நம்ம சிம்மில் வச்சுருந்தோமா எண்ணெய் வந்து பிரிஞ்சிருக்கு. நம்ம குக்கரில் தான் விசில் விட போகிறோம், இருந்தாலும் நம்ம வந்து அதை எண்ணெய் பிரிஞ்சு ஒரு முறையாக குக் பண்ணால் இந்த க boti குழம்பு வந்து சூப்பராக வரும். இதில் இருக்கிறத எடுத்து அப்படியே தோசைக்கல்லில் போட்டால் அப்படியே ஒரு ஃப்ரை சூப்பராக தயாராகிடும். அதுக்கு தனியாக வெங்காயம் அதெல்லாம் போட்டு செமையாக செய்யலாம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டு. இப்போ பாருங்கள், இந்த க்ளீன் பண்ண boti யை வந்து உதிரி உதிரியாக வருதா, இதை வந்து போட்டுப்போம். இது வரும் சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்கேன்னா மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள், மாடித்தோட்ட மஞ்சள், அதில் தான் நான் போட்டு க்ளீன் பண்ணியிருக்கேன். இயற்கை முறையில் வளர்த்த மாடித்தோட்ட மஞ்சள். பரவாயில்ல, ஒரு தயிர் சோறு ரசம் சோறுக்கு ஒரு நாலஞ்சு பேர் இதை சாப்பிட்லாம். ஒரு பத்து பேர்னா சாப்பிட்ணுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ரெண்டு boti வாங்கிடுங்க. ஒரு பத்து பேருக்கு சர்வ் பண்ணணும் அப்படின்னா அவசியம் ரெண்டு வாங்கிடணும், இல்லைன்னா திருப்தியாகவே இருக்காது குடும்பத்தில். நிறைய பேர் அப்படிதான் வாங்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்தால் ரெண்டோ மூணு போட்டியோ குடும்பமாக சேர்ந்து ஆளுக்கு ஒரு போட்டின்னு க்ளீன் பண்ணிடுவாங்க போல். இப்போ ஆறு விசில் விட போகிறேன், அதனால அதுக்கு தேவையான தண்ணி வந்து நான் விடுறேன். இது இருக்கட்டும். இது கூடவே வந்துட்டு நம்ம கொஞ்சமாக தனியாத்தூள் போட்டுக்கலாம். இந்த குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போடலான்னு எனக்கு தோணுது, அதை போடுறேன்.
இப்போ மோந்து பார்க்கலாமா வாசனை எப்படி இருக்குன்னு? ஆஹா, செமையா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. கடைசியாக புதினா போடுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். என் புதினா வந்து மாடியில் இருக்கு. மாடியில் போய் யாரெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க அந்த நேரத்தில். அதனால இப்போ இதை மூடி நம்ம வந்து அஞ்சு விசில் விடுவோம். இன்னும் நல்லா சிறப்பாக செய்யணும்னா க்ரீமு, தயிர் இதெல்லாம் கூட ஊற்றலாம். நான் இன்னொரு தடவை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இதை மூடி இல்லை, எங்கள் அப்பாவுக்கு ரசமே பிடிக்காது. நான் வந்து இந்த boti கறி வர செஞ்சிருக்கிறேன். இது ஆறு விசில் விடணும். இப்போ இது எத்தனை பேருக்கு வரும்னு தெரில. நான் எது சமைச்சாலும் அவர் எங்கள் அப்பா நல்லா சாப்பிடுவார் சூப்பராக. ஒரு ஆறு ஏழு விசில் விடலாம், சூப்பராக இருக்கும். உப்பு செக் பண்ணலாம், ஹைல வச்சுக்கலாம். அதனால நான் ஒரு ஒயிட் ரைஸும் அந்த குழம்பு மட்டும் தான் இன்னைக்கு பிளான் பண்ணேன். சரி ரம்ஜான் ரெசிபிக்கு போடலாம் அப்படின்னு. இப்போ பார்த்தா என்ன செய்யறதுன்னு தெரியல, எக்ஸ்ட்ராவா என்ன பண்றதுன்னு தெரியல. சரி பார்ப்போம். இது ஆறு ஏழு விசில் வந்ததை நம்ம திறக்கலாம். திறந்தா சூப்பராக சிம்மில் வச்சு கொதிக்க விட்டு கொத்தமல்லி புதினா போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். ஆஹ் ஏழு விசில் விட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கரை திறக்கலாம். விசில் வந்து அடங்கிடுச்சா நம்ம திறப்போம். திறந்து பார்த்துட்டு புதினா, மாடி தோட்ட புதினா, கருவேப்பிலை. எங்க அப்பா தும்புறாரு புச்சு புச்சுன்னு, புச்சுக்கு புச்சுக்குன்னு. இது பாருங்க சூப்பரா இருக்கா? இப்போ வந்து இதுல நம்ம புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு லைட்டா அப்படியே வாங்க இப்படி. ஏன்னா நம்ம போட்டது வந்து கொஞ்சம் அந்த கருவேப்பிள்ளையோட ஃபிளேவர்லாம் இறங்கணும்ல, அதுக்காக கரண்டியை வச்சு கிளறுவோம். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றணும், இருந்தாலும் வந்து நம்மளுக்கு திக்னஸ் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா இது தோசை, இட்லி இதுக்கு தாங்க மெயின். ஆப்பம், இடியாப்பம் அதுக்கு தான் இது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா? தோசை, இட்லி, ஆப்பம், இடியாப்பம், அதுக்கு ஒரு சூப்பரானது இது. ரைஸ்லயும் போட்டு சாப்பிடலாம், தவறு இல்லை. உப்பு செக் பண்ணலாம், உப்பு காரம் செக் பண்ணலாம். கரெக்டா இருக்கு. சிம்ல வச்சிடலாம். எட்டு விசில் விட்டோங்க, சரியா வேகாத மாதிரி இருந்தது. திரும்பவும் ஒரு அஞ்சு விசில் விட்டுருக்கோம். மொத்தம் பதிமூணு விசில் விட்டதுக்கு அப்புறம் திறந்து பார்த்தா நல்லா கொதிச்சிருக்கு, வெந்து போயிருக்கு. நீங்க குடல் கிரேவி எப்போதுமே ஆஹ் குக்கர்ல செய்யும் போது பன்னெண்டுல இருந்து பதிமூணு விசில் விட்டுருங்க, சூப்பரா வெந்து போயிடும். இப்போ குடல் செமையா வெந்து போயிருக்கு பாருங்க, நல்லா செமையா குக் ஆயிருக்கு. இது பாருங்க, இப்போ குடல் வந்து சூப்பரா வெந்துடுச்சு. செமையா நம்ம குடல் கிரேவி தயார் பண்ணிட்டோம். இது அப்படியே தோசைக்கல்ல போட்டா செமையா தயாராயிடும். ஃப்ரையோ குழம்போ சூப்பரா தயார் பண்ணியாச்சு. ரம்ஜானுக்கு அவசியம் நீங்க இந்த குடல் ஃப்ரை, குடல் கிரேவி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஹாப்பி ரம்ஜான். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற டிஃப்ரெண்டான ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.